இன்றையவசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூர கடவோம். பிரியமானவர்களே, அன்பு என்பது சிரித்து பேசுவது மட்டுமல்ல. அன்பிற்காக நாம் சில செலவுகளை செய்ய வேண்டும். சில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏற்க வேண்டியது வரும். இயேசு தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்து அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். அன்பை உறுதிப்படுத்த சில தியாகங்களை செய்ய நேரிடும். எரிகோவுக்கு செல்லும் சாலையில் குற்றுயிராய் கிடந்த மனிதனுக்கு சமாரியன் காண்பித்த அன்பு செலவற்ற அன்பு அல்ல. தன்னுடைய பயண தேவைகளுக்காக இருந்தவைகளை அவன் அந்த மனிதனுக்காக தியாகமாக செலவிட்டு தன்னுடைய அன்பின் வலிமையை காண்பித்தான். ஆம், சிலர் மற்றவர்களின் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கேட்டு அவர்களோடு சேர்ந்து பரிதாபப்பட்டு அழுவார்கள். ஆனால் அவர்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு சிறு உதவியை திராணியாயிருந்தும் செய்ய மாட்டார்கள். வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.